பரலாண தொழுகைக்கு பிறகு ஒரு சஜிதா செஞ்சு துவா கேட்கலாமா அப்படின்றது நம்மளுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது திடீரென சலம் கொடுக்குறோம் எல்லாம் செஞ்சு நம்ம ஒரு சுஜூத் செஞ்சு துவாக்க கேட்குறோம் மார்க்கத்தில் எப்பயும் சுஜூத் செய்யலாம் தடை இல்லை ஆனால் பரலாண தொழுகை பூரா ஒரு வலமையான செய்கிறார் சுஜூத் செஞ்சு துவாக்க கேட்குறாரு இப்போ தடை ஏன் யார் உங்களுக்கு சொன்னது பரலாண தொழுகைக்கு புறம் தொடர்ந்து இப்படி சுஜூத் செஞ்சு துவாக்க கேட்குற சிறப்பு அப்படின்னு சொன்னது அது சிறப்பாக இருந்தால் ஏன் நபி நபித்தோலருக்கு அது மிஸ் ஆகிடுச்சி விளங்கிட்டா அதனால ஒரு ஆளுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது சுஜூ செய்கிறாரு ஆனால் இதையே ஒரு ஆள் வளமையா செய்யறாரு இது என்னது பிள்ளை யார் உங்களுக்கு இந்த வழிகாட்டல் செய்தது ஒன்று இரண்டாவது ஏன் நம்ம வரலான தொழுகைக்கு புறவு போகணும்ன்றா வரலாறு தொழுகையில் தமிழ்ல கேட்கக்கூடாது என்ற சட்டம் சில சொல்லிக்கொண்டிருப்பதுனால அப்படித்தானே ஆனா உன்னை புரிஞ்சுக்கங்க தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம இஸ்லாம் எந்த இடத்துல எங்களுக்கு இன்னொரு மொழி துவா கேட்க அனுமதி கொடுத்திருக்கிறதோ அந்த இடத்துல என்ன செய்யலாம் நம்ம எந்த மொழியிலே கேட்கலாம் இப்போ தொழுகையில் ரெண்டு இடம் இருக்குது ஒன்று என்ன அத்தகையாத் ரெண்டாவது சுஜூது இந்த ரெண்டு இடங்கள்லையும் பல் யக்தர் மினல் மஸ் அலத்தி மாஷா அவர் விரும்பிய தேவைகளை கேட்டுக்கொள்ளட்டும் அவர் விரும்பிய தேவைகளை கேட்டுக்கொள்ளட்டும் ஒருவர் வந்து என்ன செய்யறாரு நிக்காத் பிரச்சனையில என்ன நித்தாக்காத் பிரச்சனையில என்ன செஞ்சுக்கிறாரு மாட்டிக்கிறாரு இப்ப நாட்டுக்கு போகணும் அந்த துவா எங்க குருவான் ஹதீஸ்ல இல்ல அவர் என்ன செய்யறாரு யாருல எப்படியாவது தப்பி நான் என்ன செஞ்சிருவனும் நாட்டுக்கு போயிருவனும் அப்படின்னு அவர் துவா கேட்கிறாரு பிள்ளையா பிள்ளை இல்ல அவர் கேட்கணும் ஏ ரசூல் அங்க விரும்பியதை கேளுங்கன்னு சொன்னாங்க அவர் விரும்பியதை கேளுங்கள் என்று சொன்னா எல்லா மொழியிலையும் தான் தொழுகையின் மொழி அரபு யார் சொன்னது தொழுகையின் மொழி அரபு யார் சொன்னது இல்ல அரபுல தானே துவா எல்லாம் வந்திருக்குது இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க முதலாவது எப்படி தெரியுமா தொழுகையின் மொழி அரபு இல்ல அரபி கூட சுதித்ல அதாவது இந்த சட்டத்தை எடுத்து எப்படி வரும் தெரியுமா அரபி கூட அரபுல வேறொரு மொழியை சொல்ல இல்லாது கைக்கென்னு பேசலமா தொழுகை மொழி அரபு தானே கைப்பா சொல்லலாமா சொல்ல இயலாது அரபல்ல அல்ல தொழுகையின் மொழி குர்ஆனும் சுண்ணாவும் சொன்னது அவ்வளவுதான் குர்ஆன் இந்த இடத்துல இதை சொல்லுங்கன்னு சொல்லிச்சா அந்த மொழியில் அந்த இடத்துல அப்படிதான் சொல்லணும் வேற எந்த மாத்தம் செய்யக்கூடாது அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன் அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன் அதே வஜ அந்த அல்லாஹு பாயிது பைனிமே அல்லா சுபான கல்லாம் அபி அதேதான் நோதுரமா தான் இப்படியே தான் செய்யணும் எங்க ரசூல் சல்லாஹ் அலை வசலாம் அவர்கள் நீங்க விரும்பியதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அங்க என்ன செய்யணும் நம்ம விரும்பியதை என்ன செய்யலாம் கேட்கலாம் இன்னொரு வகையில் இன்னும் புரிஞ்சுக்கோங்க துவா கேளுங்கள் என்று குருவான் வசனம் வந்தால் எப்படி புரிஞ்சு கொள்றீங்க தகஜதில் கேளுங்கள் எப்படி புரிஞ்சு கொள்றீங்க அரபியில் கேளுங்க புரிஞ்சு கொள்றீங்களா விரும்பினத்தை கேளுங்கன்னு புரிஞ்சு கொள்றீங்களா தகஜத்தில் கேளுங்க வேண்டிய மாதிரி கேளுங்க அரபால கேளுங்கள் அப்படின்னா வேண்டிய மாதிரி கேளுங்க அப்படித்தானே விலையும் கொள்றோம் துவா கேளுங்க அப்படின்னா எல்லா தான தானே விலையும் அரபன் விலங்குலையே சுஜூதுல கேளுங்க ஏன்னா ஏன் வேற மாதிரி விளங்குறோம் யார் சொன்னது வேற மாதிரி விளங்க சொல்லி எனவே கேளுங்கள் என்று வந்தால் எல்லா மொழியிலும் ஒரு மொழி கேளுங்கள் என்று எங்க வந்தாலும் சரி அது எல்லா மொழியையும் தான் குறிக்கும் எந்த இடத்துல ரசூலாங்க நீ கேட்கணும் என்று சொன்னார்களோ அந்த இடத்துல மட்டும் ரசூலாங்க சொன்ன அந்த வார்த்தை அரபல்ல அல்ல ரசூலாங்க சொன்ன அந்த வார்த்தை மட்டும் அரபுல கூட வேறதுவா நீங்க என்ன செய்யலாம் அந்த இடத்துல மாற்ற இயலாது அதை மட்டும் தான் என்ன செய்யணும் கேட்க வேண்டும் விளங்கிட்டாது எனவே அந்த அடிப்படையில நாங்க வந்து நேரடியாக இறைவனோடு நெருக்கமா இருக்கக்கூடிய தொழுகை இடத்துல என்ன செய்யறது கேட்கற கிடைக்கலையா சுண்ணத்து சுண்ணத்தில் கேட்கலாம் வரல கூடாது அப்படி சொல்லி வச்சுக்கோங்க யாரு பிரிச்சது பிள்ளை விளங்கிட்டா அதனால நம்ம எந்த தொழுகையிலையும் தாராளமா இந்த ரெண்டு இடங்களையும் எந்த மொழியிலையும் என்ன செய்யலாம் கேட்கலாம் நல்லாஹோ வரோம்